அன்பர்களே, இந்த பதிவில் நாம் திருச்செந்தூர் முருகன் கோயில் குடமுழுக்கும் விடைதெரியா பல கேள்விகளும் எனும் தலைப்பில் முருக கடவுள் பற்றி தமிழ்நாட்டில் அறநிலையத்துறையின் கீழ் உள்ள பல்வேறு கோயில்களுக்கு தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை கும்பாபிஷேகம் என்று சொல்லப்படுகிற குடமுழுக்கு நன்னீராட்டு திருவிழாவை தொடர்ந்து நடத்தி வருகிறது. இவ்வாறு நடத்துகிற நிகழ்ச்சியை தமிழ்நாடு அரசு தமிழில் நடத்த வேண்டும். குறிப்பாக குடமுழுக்கு நடைபெறுகிற கோயில் கருவறை, வேள்விச்சாலை, கோபுர கலசம் ஆகிய மூன்று இடங்களிலும் தமிழ் மந்திரம் ஒலிக்க வேண்டும் என்பது தமிழ் உணர்வாளர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. இதற்காக பல்வேறு அமைப்புகள் தொடர்ந்து போராடி வருகிறது. சில அமைப்புகள் நீதிமன்றம் வரை சென்று சரிபாதி தமிழிலும் மீதி பாதி சமஸ்கிருதத்திலும் நடத்த வேண்டும், நடத்த தவறினால் பத்து லட்சம் வரை அபராதம் விதிக்கப்படும் என்ற தீர்ப்புகளையும் கூட வாங்கியுள்ளது. இருந்தும் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைத்துறை தமிழ் உணர்வாளர்களின் உணர்வுகளையும் நீதிமன்ற தீர்ப்புகளையும் ஒரு பொருட்டாகவே கருதாமல் தொடர்ந்து சமஸ்கிருதத்தில் மட்டுமே நடத்தி வருகிறது. இதனை கண்டித்து பல்வேறு தமிழ் அமைப்புகள், அதாவது கட்சிகள், இயக்கங்கள், ஆன்மீக அமைப்புகள் அரசுக்கும் அறநிலையத்துறைக்கும் பல்வேறு வழிகளில் கோரிக்கை மனுக்களை கொடுத்து பார்த்தது பலனில்லை. பல்வேறு போராட்டங்களை நடத்தி பார்த்தது பலனில்லை. பொது கூட்டங்களையும் கண்டனத்தையும் தெரிவித்து பார்த்தது எந்த பலனும் இல்லை. இந்த நிலையில்தான் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகனுக்கு, அதாவது சுப்பிரமணிய சாமிக்கு இன்னும் சில தினங்களில் ஜூலை ஏழாம் தேதி குடமுழுக்கு நன்னீராட்டு நடைபெற இருக்கிறது. இதற்காக பிரம்மாண்டமான வேள்வி சாலை அமைக்கப்பட்டு வருகிறது. அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு குடமுழுக்கு தமிழிலும் நடத்தப்படும் என பொடி வைத்து பேசியுள்ளார்.
கோயில் திருப்பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. வருகிற ஜூலை ஒன்றாம் தேதி வேள்விச்சாலை பூசை துவங்க உள்ளது. இதற்கிடையே கோயில் நிர்வாகம் கண்டிப்பாக குடமுழுக்கை தமிழில் நடத்த வேண்டும் என தமிழ் தேசிய கட்சிகள், இயக்கங்கள் என பல்வேறு அமைப்புகள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வருகின்றன. இந்த நிலையில் கோயில் நிர்வாகம் சார்பில் செய்திக்குறிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி கோயிலில் வருகிற ஏழாம் தேதி காலை ஆறு பதினைந்து முதல் ஆறு ஐம்பது மணிக்குள் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடக்க உள்ளது. இதற்காக எட்டாயிரம் சதுர அடிப்பரப்பில் எழுபத்தாறு ஓம குண்டங்களுடன் பிரம்மாண்ட வேள்விச்சாலை அமைக்கப்படுகிறது. வேள்விச்சாலை வழிபாடு நாட்களில் வேத பாராயணம், திருமுறை விண்ணப்பம், நாதஸ்வர இன்னிசை நடக்கும். காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரையும், மாலை நாலு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையும் அறுபத்தி நாலு ஓதுவா மூர்த்திகளை கொண்டு பக்க வாத்தியங்களுடன் பன்னிரு திருமுறைகள், திருப்புகழ் மற்றும் கந்தர் அனுபூதி முதலான செந்தமிழ் வேதங்கள் முற்றோதல் நடைபெறும் என அதில் கூறப்பட்டுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, திருச்செந்தூர் முருகன் கோயிலின் தனிச்சிறப்பு என்னவென்றால் இது கடற்கரைக்கு அருகில் அமைந்துள்ளது என்பதோடு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்திய வரலாற்றை கொண்டது. பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு வருகிற ஏழாம் தேதி குடமுழுக்கு நடைபெற உள்ளது. ரூபாய் நூற்றி எழுபத்தோரு கோடிகள் மதிப்பில் திருப்பணிகள் நடந்து வருகிறது. குறிப்பாக திருச்செந்தூர் முருகன் கோயில் தந்திர சமூச்சியம், கேரள சம்பிரதாய ஆகமம் மற்றும் குமார தந்திரம் ஆகமம் ஆகிய கேரள நடைமுறைகள் பின்பற்றப்படுவதாக கூறப்படுகிறது. இவையெல்லாம் இவ்வாறு இருக்க, நமக்கு இருக்கும் சில கேள்விகள் குறித்து இங்கே பார்ப்போம். சேயோன், கந்தன், வேலன், முருகன், குமரன், நெடியோன், முருகையன், சுப்பையன், குமரையன், கந்தையன், வேலையன், ஆறுமுகம், சரவணன், சுப்பிரமணியன், சண்முகன் என இன்னும் பல பெயர்களில் அழைக்கப்படுகின்ற கடவுளர்கள் அனைவரும் ஒருவரா வெவ்வேறா? முருகனுக்கான வரலாறு இதுதான் என்று யாராவது சரியாக கூறுவார்களா? முருக கடவுளுக்கு உகந்த பூசை சைவமா அசைவமா? உண்மையிலேயே முருகனுக்கு உருவம் உண்டா கிடையாதா? திருச்செந்தூர் முருகனுக்கு சொல்லப்படுகிற கொடிமர வரலாறு உண்மை என்றால் சொரிமுத்து ஐயனாரின் சகோதரனே முருகன் எனும்போது அவனுக்கு சுப்பிரமணிய சாமி என பெயர் வந்தது எப்படி? சுப்பிரமணிய சாமி என்பதன் பொருள்தான் என்ன? திருச்செந்தூர் முருகன் கோயிலை உருவாக்கிய மூவரின் சமாதி சித்தர் கோயிலாக முருகன் கோயிலுக்கு எதிர்புறத்தில் இன்றும் உள்ளது. இம்மூன்று தமிழர்களால் உருவாக்கப்பட்ட தமிழ்கடவுள் திருச்செந்தூர் முருகனுக்கு தந்திர சமுச்சியம், கேரள சம்பிரதாய ஆகமம் மற்றும் குமாரதந்திரம் ஆகமம் ஆகிய கேரள நடைமுறைகள் பின்பற்றப்படுவது எதனால்? தமிழ்நாட்டில் உள்ள முருகன் கோயில்கள் உட்பட தமிழ் கடவுளர் கோயில்களுக்கு கிரிகைகள் என்று சொல்லப்படுகிற பூசை முறைகள் தமிழில் உள்ளதா இல்லையா? இருக்கிறது என்றால் அது பற்றி சொல்ல முடியுமா? இல்லை என்றால் ஏன் இதுவரை உருவாக்கவில்லை? கருவறைக்கு வெளியே நின்று இறைப்பாடல்கள் பாடும் ஓதுவார்கள் நடைமுறை வந்தது எப்போது? கொண்டு வந்தது யார்? இவர்களை கருவறைகளுக்குள் அனுமதிக்காதது ஏன்? அறநிலையத்துறைக்கு அமைச்சராக ஒரு தமிழரை நியமிக்காதது ஏன்? இதுபோன்று கேட்பதற்கு இன்னும் பல கேள்விகள் இருக்கின்றன. இருந்தாலும் இந்த கேள்விகளுக்கான விடைகளையாவது பழனி முருகன் மாநாடு நடத்தியவர்கள் தருவார்களா? அல்லது மதுரை முருகன் மாநாடு நடத்துபவர்களாவது சொல்வார்களா? இல்லை எனில் இது போன்ற குழப்பங்களுக்கு முறையான தீர்வு காணும் திசையை நோக்கி தமிழ் தேசியவாதிகளாவது நகர்வார்களா எனும் கேள்விகள் நிறைந்த வேதனையோடு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.